Hello friends, AHIL REAL ESTATE, நான் உங்கள் அருண் பேசுகிறேன். புதுசாக புளியரையில் ஒரு இடம் பார்க்க வந்திருக்கோம். இது ஒரு 32 ஏக்கருங்க. அங்கே பாருங்கள், அந்த பைக் இருக்கு பாருங்க, அங்கே ஒரு போர்டு இருக்குது பாருங்கள். அந்த போர்டு இருக்கிறதுலேருந்து ஒரு 32 ஏக்கருக்கு ரோடு ஃப்ரண்டேஜ் மட்டும் ஒரு 2000 அடி இருக்குங்க. இதாங்க அந்த 32 ஏக்கரு. பாருங்க, அப்படியே பாருங்கள், அப்படியே அந்த பெண்டாகி போகுது பாருங்கள். அந்த பைக் போயிட்டு இருக்கு பாருங்க. அந்த பைக் போயிட்டு இருக்குங்களா, அது வரைக்கும் அந்த பக்கம் ஒரு கோயில் இருக்குது. அதான் ஒரு வண்டி வருது பாருங்க அங்கேருந்து. அது வரைக்கும் ரோடு ஃப்ரண்டேஜ் இருக்குது. ஒரு 2000 அடி இருக்குது. 32 ஏக்கரு. நம்ம இடத்துக்கு பின்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு நம்ம ரயில்வே செங்கோட்டையிலேருந்து வருதுல்ல, ட்ரெயின் வருதுல்ல, அதை கொல்லம் போதில் அதோட ரயில்வே லைன் வந்து நம்ம இடத்துக்கு பின்னாடி இருக்குது. ஒரு அருமையான தோப்பு, பாதி கிழக்கு நல்லா சமமாக இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த புறம் பார்த்தீங்கன்னா அப்படியே கொஞ்சம் கில்ஸ் இருக்குங்க. அப்படியே கொஞ்சம் மேலே கில்ஸ் இருக்கும். இங்கெல்லாம் சமமாக இருக்குது. அருமையான 32 ஏக்கரு, நல்ல மாந்தோப்பு, கம்ப்ளீட்டாக மாந்தோப்பு. ரோடு பேஸ் மட்டும் ஒரு 2000 அடி குறலாமல் இருக்கும். கிழக்கு அந்த போர்டு இருக்குது பாருங்கள், அதுலேருந்து இருக்குது. தார் ரோட்டு மேலே இருக்குது. அருமையான மேற்கு தொடர்ச்சி மலை அழகை பாருங்கள், அருமையாக இருக்குது பாருங்கள். பார்ட்டி வந்து ஃபைனலாக 1,60,000 ரூபா கேட்குறாரு சென்ட்டுக்கு. 32 ஏக்கர் இருக்கனால கொஞ்சம் கம்மியாக இருக்குது. பக்கத்துலலாம் பார்த்தா 3 ரூபா கேட்காங்க. ஆனால் பேசிக்கலாம், பிரித்து கொடுக்க மாட்டேங்காங்க. கேட்டு பார்ப்போம், பிரித்து எதுவும் தர வாய்ப்பு இருந்ததுன்னா கேட்டு எடுத்து தரேன். இந்த இடம் தேவைன்னா, இடம் பிடிச்சிருந்தா என்னோட நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி.
எங்கள் வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை டான்னு அமைக்கிருங்க. இதே மாதிரி நிறைய வீடியோ எங்கள் சேனலில் இருக்குது, அதை பாருங்கள்.